பிழைப்பு நடத்துகிற ஆரிய கூட்டம் இன்றைக்கு இந்த நாட்டை பன்னெடுங்காலமாக சுரண்டி கொண்டிருக்கிறது. அதிலிருந்து விடுதலை வேண்டும்னு போராடியவர் பெரியார். அவர் தத்துவமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இவன் இருக்கும் போதே இறந்து விட்டான்.
இருக்கும்போது இறந்துட்டார்.
இறந்துட்டான். 8ஆம் தேதியோட அவனுக்கு பாடம் கட்டியாச்சு. அவங்கள்ட்ட போய் பேசு, தார்மீக அடிப்படையில் கேட்டார்கள், நீ ஆதாரத்தை கொண்டு வா பேசுவோம்னாரு. 77 வழக்குகள் பதிவாயிருக்கு, ஒரு வழக்கா மாத்த சொல்ற, சரி நீ நீதிமன்றத்துக்கு வா, ஆவணங்கள் எடுத்துட்டு வா. இதுவரையில் ஆவணங்கள் கொடுக்கலாம். மார்க்சிய போராட்டம், பெரியாரிய போராட்டம், எவ்வளவுலாம் இருக்கு. இது என்னன்னா லட்சுமி போராட்டம்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாங்க, இதெல்லாம் ஒரு வரலாறு. அவனுக்கு ஒரு வரலாறு. இவன் ஒரு 420 காம வெறியன். தீர்ப்பு வரப்போகுது. என்ன தெரியுமா வரும்? பிரபல காதல் மன்னன் சைமன் கைது. இப்ப பெரியார் பற்றிய பேசிய வழக்கில் தனக்கு விளக்கு கேட்கணும்னு கேட்கிறீல்ல, ஒரு வழக்கா பண்ணுங்கிறீல்ல, நீதிமன்றத்துக்கு வர சொல்லி கேட்குறாங்கல்ல, ஆதாரத்தை கொடுன்னு கேட்குறான்ல, உனக்கு சுரணை இருக்கா, சூடு இருக்கா, வெக்கமான ஏதாவது ஒன்று இருந்தால் நேரம் வரணும் இல்லை.
வணக்கம் குறிப்பாக பெரியார் குறித்து வரலாற்று தகவலை நீங்களே ஒரு நூல் எழுதியிருக்கீங்க.
ஐயா வணக்கம்.
பல்வேறு சமயங்களில் அவருடைய வரலாற்று கடமைகள், வரலாற்று போராட்டங்களை எல்லாம் வருஷப்படுத்திருக்கீங்க. அதற்காகத்தான் சீமான் வந்து அவர் குடும்பம் ரொம்ப இழிவாக பேசின வழக்கு கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க 72 இடங்களில் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. அது வந்து இன்னைக்கு வடலூர் காவல் நிலையத்தை ஆஜர் செய்ய உத்தரவிட்டிருக்காங்க. ஆனால் நான் ஆஜராக போவதில்லை, மொத்தமாக செய்யுங்கன்னு சொல்லிட்டு உவர் நீதிமன்றத்துக்கு போகிறதா ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. எப்படி பார்க்க?
வாடிய பயிரை கண்டேன், வாடிய உள்ளவள் கண்டேன் என்றார் வள்ளலார். இறந்தும் உயிர் வாழ்வேன்கிறார். இறந்தும் உயிர் வாழ்வேன் வேண்டின். நான் மறைந்தேன், ஆனால் நான் மின்னும் ஒளியாய், நிலவாய், காற்றாய், நெருப்பாய் மக்களோடு இருப்பேன்னார். வள்ளலாரின் வழித்தோன்றல் தான் பெரியார். 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து மறைந்த வள்ளலாரின் வழித்தோன்றலான பெரியார் இறந்தும் உயிர் வாழ்கிறார். காரணம், பெரியார் ஒரு தத்துவம், மானிட தத்துவம்.
ஹரி, ஒரு நிமிஷம்.
அந்த தத்துவத்தை
ஹரி, ஏசி போட்டு
நாகரிகமான முறையில் விமர்சித்தார். ஈரோட்டில் சென்று ஈரோட்டே மண்ணு, ஈரோடு பெரியார் மண்ணு, பெரியாரே மண் என்றார்.
ஆனால் கடந்த 5ஆம் தேதி தேர்தல் நடந்து 8ஆம் தேதி தீர்ப்பு வந்ததற்கு பின்னால் அவனுக்கு அங்கே பாடை கட்டியாச்சு. இனி அவனுக்கு திவசம் தான் பண்ணணும். இவன் ஈரோட்டுக்கு போனவன் என்ன செய்யணும்? டெபாசிட் வாங்குறதுக்கு பார்க்கணும். ஆட்சியை பற்றி பேசலாம், பல்வேறு பிரச்சனைகளை விமர்சிக்கலாம், ஆட்சியில் உள்ள ஒழுங்கினங்களை கேட்கலாம், எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. ஆனால் ஒரு தத்துவத்தை முன்னிறுத்தி, இவனும் அந்த தத்துவத்திலேருந்து வந்தவன் தான், இவனும் எங்கேயும் குதிச்சு வரல, அதெல்லாம் ஒரு இந்த விஷயம்தான்.
ம்.
இப்போ என்ன ஆயிடுச்சு, தேர்தலில் அவனுக்கு டெபாசிட் கிடைக்கல. 8ஆம் தேதி அவனுக்கு பாடை கட்டியாச்சு, சமாதி ஆயிட்டான். அந்த மண்ணிலே, பெரியார் மண்ணிலே தான் அவன் செத்தது.
ம்.
பெரியார மண்ணுனான்ல, அந்த மண்ணில் அவன் இன்னைக்கு செத்து போயிட்டான்.
ம்.
இப்போ அவனுக்கு திவசம் கொடுக்கறதுக்கு நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா அதுவும் மேலே போய் சேரும். ஏன்னா அந்த முட்டாள்கள் அப்படி தானே பண்ணிக்கிட்டு இருக்கான். 50 100 போடுவான் பாருங்க, அந்த பிச்சையும் எடுத்துக்கிட்டு போயிடுவான் இவன்.
ஓ! ஆமா.
இவன் அப்படி ஊர் ஊரா பிச்சை எடுத்து தின்ன.
ம்.
இப்போ பெரியார் பற்றிய பேசிய வழக்கில் தனக்கு விளக்கு கேட்கணும்னு கேட்குறீல்ல, ஒரு வழக்கா பண்ணுங்கிறீல்ல, நீதிமன்றத்துக்கு வர சொல்லி கேட்குறாங்கல்ல, ஆதாரத்தை கொடுன்னு கேட்குறான்ல, உனக்கு சுரணை இருக்கா, சூடு இருக்கா, வெக்கமான ஏதாவது ஒன்று இருந்தால் நேரம் வரணும்ல,
ம். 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 நீதிமன்றத்தை கொடுப்பேன்னு முதல்ல சொன்னார் வேற.
கொடுக்கணும்ல, கொடு.
ம். ம். நீ எல்லா நீதிமன்றங்களும், குறிப்பாக vijayalakshmi வழக்காக இருக்கட்டும், பெரியார் வழக்காக இருக்கட்டும், நீதிமன்றங்கள் முழுக்க முழுக்க சீமான் நெருக்கடி செய்வது சரியா?
அடிக்கடி வரும்லங்க.
ம். ம்.
இன்னும் பாருங்களேன், 19ஆம் தேதி vijayalakshmi பிரச்சனையில் தீர்ப்பு வரப்போகுது.
ஆமா.
என்ன வரப்போகுது? போரூர் ஸ்டேஷனில் சம்மன் ஆகிறதுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குங்க, 10 நிமிஷத்தில் 5 நிமிஷத்தில் போயிடலாம்.
ம்.
இவர் வீராதி வீரர், சூராதி சூரர், இந்த மண்டி விளக்கண்ண ஒரு ஆளாக போகிறதுக்கு பயந்துக்கிட்டு இந்த இருக்கிற தம்பிகள் இருக்காங்கல்ல, இதெல்லாம் பாருங்க எவ்வளோ அவமானம்.
ம்.
நான் வரலாற்றில் படிச்சிருக்கோம், மொழிப்போர் படிச்சிருக்கோம், சட்ட எரிப்பு பெரியாருடைய போராட்டம் படிச்சிருக்கோம், கலைஞருடைய இடஒதுக்கீட்டு நீட்சி போராட்டம் படிச்சிருக்கோம், மொழிக்காக இந்தி சட்ட பிரிவரிசன போராட்டத்தை படிச்சிருக்கோம், விலைவாசி போராட்டம், அண்ணா எவ்வளவோ இருக்குங்க, மார்க்சிய போராட்டம், பெரியாரிய போராட்டம், அப்படியே எவ்வளோலாம் இருக்குது.
ம். ம்.
இது என்னன்னா லட்சுமி போராட்டம்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாங்க, இதெல்லாம் ஒரு வரலாறு, அவனுக்கு ஒரு வரலாறு. இவன் ஒரு 420 காம வெறியன்.
ம்.
தீர்ப்பு வரப்போகுது.
ம்.
என்ன தெரியுமா வரும்? பிரபல காதல் மன்னன் சைமன் கைது.
என்ன சார் சொல்றீங்க?
வேற என்ன வரும்?
இல்ல, அது வந்து பழி வாங்குறதுக்காக திமுக vijayalakshmi பயன்படுத்துங்கிறாருல்ல.
பழி வாங்குறதாக வச்சுக்குவான். உனக்கு நெஞ்சுரம் இருக்குல்ல, உனக்கு தில்லு இருக்குல்ல, நீ போய் நில்லு.
ம்.
இப்போவும் நான் பெரியாருக்கு வர்றேன், ஏன்னா அங்கே தான் வரணும்.
சரி.
பெரியார் ஒரு முறை காங்கிரஸில் இருக்கும்போது சுதந்திர வேட்கையோடு இருந்தார். பெரியாருக்கு ஒரு வழக்கு வந்தது, ராஜ துரோக வழக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டாங்க.
ம்.
பெரியாருடைய நண்பர் திருவி கல்யாண சுந்தரமும் தந்தை பெரியாரும் சென்னைக்கு போகிறாங்க. அப்போல்லாம் பெரியார் எப்பவுமே ரொம்ப எளிமையானவர், வசதியானவர். கொச்சின் மகாராஜா வந்தால் டெல்லிக்கு போகிறதுக்கு ஈரோட்டில் இறங்கி ட்ரெயின் மாறணும்.
ம். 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 ம்.
பெரியார் வீட்டில் வந்து தங்குவார். அதே பெரியார் வைக்கம் போராட்டத்திற்கு போன போது கொச்சின் மகாராஜா வரவேற்றார். நான் வரமாட்டேன், நான் போராடுறதுக்கு வந்திருக்கேன், விருந்துக்கு வரல, அதனால் உன்னுடைய மரியாதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சிறைக்கு போனார்.
ஓ!
அவ்வளோ பெரிய ஈகம் செய்த பெரியார் அன்றைய காலகட்டத்தில் ஒரு ராஜ துரோக வழக்கு வருது. திருவிக்காம அவர் போறார். அவருக்கு இந்த ஹோட்டலில் தங்குறது, பெரிய விருந்தினர், அதெல்லாம் எல்லா வசதியும் இருந்தும் ஒரு துறவியை போல தேடி வந்த பதவியையும் சுகத்தையும் மறுத்தவர் பெரியார். ஒரு சத்திரத்தில் போய் தங்குறாங்க. நாளைக்கு ராஜ துரோக வழக்கில் மிகப்பெரிய தீர்ப்பு வரப்போகுது. திருவிக்கா மிகப்பெரிய ஆன்மீக செம்மல் தெரியும், சைவ சித்தாந்தவாதி, பெரியாருடைய நெருங்கிய நண்பர், ஆத்ம ரீதியான தோழர். ரெண்டு பேரும் காங்கிரஸில் பயணம் பண்ணுறாங்க. தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை, தமிழ்நாட்டில் தொழிற்சங்கத்தை உருவாக்கிய மிகப்பெரிய மேதை. இந்த தலைமுறைக்கு அதெல்லாம் தெரியல.
ம். ம். ம்.
தமிழ் தென்றல் திருவிக்காமா. ஒரு மொழியையும் விமர்சிப்பார், மொழியையும் தூக்கி பிடிப்பார், மொழிக்காகவும் போராடுவார். ரெண்டு பேரும் மிகப்பெரிய நண்பர்கள். போய் தங்கியிருக்காங்க. இரவு வெகு நேரமாக அடை மழை, பயங்கரமான மழை பெய்யுது. திருவிக்காவுக்கு தூக்கமே வரல. நாளை காலையில் தீர்ப்பு சொல்ல போகிறானே, வருஷம் சொல்கிறானா மாதம் சொல்கிறானா தெரியலையே, என்ன வரப்போகுதோ அப்படின்னு முழிச்சு முழிச்சு பார்க்குறார். பெரியார் கொரட்டை விட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கார். இதை தெரிவிக்க பதிவு பண்ணியிருக்கார்.
ஓ!
பெரியார் பதிவு பண்ணலை, பதிவு பண்ணுறார்.
ம். ம்.
என்ன சொல்கிறாரு?
ம்.
நாளைக்கு வர்ற வழக்கு பற்றிய சிந்தனை, அதனுடைய பயம் உள் மனசில் இருக்குது.
ம்.
ஆனால் இந்த ஆளுக்கு ஒன்றுமே பயம் இல்லை, மழை வேற கொட்டிக்கிட்டு இருக்கு, அந்த குளிரையும் பொருட்படுத்தலை, நாளைக்கு வர்ற வழக்கு பற்றியும் சிந்தனை இல்லை, அவர் பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்காரு. அப்படின்னா அவர் மனசில் எவ்வளோ பெரிய தைரிய உணர்ச்சி, எவ்வளோ பெரிய வன்மம், எவ்வளோ பெரிய போராட்ட குணம் இருக்கும். காலைல கேட்டிருக்காரு, ஏங்க என்னங்க ராத்திரி நீங்கள் மாதிரி தூங்கிட்டு இருக்கீங்க, மழை பெஞ்சு? ஆமாம் மழை பெஞ்ச மாதிரி தெரியுது, எனக்கு ஒன்றுமே தெரியலேன்னு. ஏயா நாளைக்கு நீதிமன்ற தீர்ப்பு இருக்குது, அதை பற்றி எனக்கு யோ என்ன தீர்ப்பு கொடுத்தாலும் வாயா, நம்ம ஒரு நாட்டுக்காக விடுதலைக்காக வந்துட்டோம், இதை நம்ம ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும்.
<laughs>
தீர்ப்புகள்லாம் ஒன்றும் வரல. அதை பதிவு பண்ணுறாரு. இவ்வளவு பெரிய மன வலிமை உடைய பெரியாரை என்னுடைய வாழ்க்கையில் நான் யாரையும் பெரியாரை தவிர சந்தித்ததில்லைன்னு.
ஓ!
நீங்கள் ஒரு பொது வாழ்க்கைக்கு வந்தவன் பழி படுவான்.
ம். ம். ம்.
அது எந்த அரசாக இருந்தாலும் ஒரு கண்ணோட்டத்தில் அவனை டைவர்ஷன் பண்றதுக்கு, அவனை முடக்குவதற்கு வழக்குகள்லாம் போடப்படும். உன்கிட்ட உண்மை இருந்தால், உன்னிடம் திராணி இருந்தால், உன்னிடம் தெம்பு இருந்தால், நீ சோத்தில் உப்பு போட்டு சாப்பிட்டா தைரியமா நீதிமன்றத்துக்கு வந்து சொல்லு. எதுக்கு கூட இருக்கிற அந்த சோம்பீசிகள்லாம் கூட்டிகிட்டு வர்ற? அவங்க வாங்க ஒன்றும் தெரியல, என்ன போராட்டமா தெரிஞ்சுட்டு வரணும்ல. ஒரு வாரம் 10 நாள் கடத்துறான், கடத்திட்டு உட்காந்துருக்கான். வீட்டிலேருந்து 10 நிமிஷம் போகலாம், தைரியமாக போக வேண்டியதானே. கைது செய்யட்டும், நீதிமன்றத்துக்கு போகட்டும், பிணையில வா, வழக்கு நடத்து. அதுதானங்க முறை. ஜனநாயக நெறிமுறைகள் உட்பட்டு எவ்வளவோ வழிகள் இருக்கு, எதுக்கு போக பயப்படுற? அப்படின்னா என்னன்னா, உன்னுடைய அயோக்கியத்தனம் தெரிஞ்சு போச்சு. அதை மறைக்கிறதுக்கு நீ அந்த கட்சிங்கிற முகமூடியை போட்டுக்கிட்டு, நாம் தமிழருங்கிற போர்வையில் ஆர்எஸ்எஸ்ட கூலி வாங்கி தின்னுக்கிட்டு இங்கே பெரியாரை பற்றி நீ பேசுனீன்னா உனக்கு என்ன ஆச்சு? செருப்படி கிடைச்சா இல்லையா? ஈரோட்டில் டெபாசிட் வாங்க முடிஞ்சிச்சா? அதிமுக ஓட்டு வாங்கணும்னு எதிர்பார்த்த முடிஞ்சுதா? அந்த ஓட்டும் அல்ல. அப்போ எந்த ஓட்டு இது? பாரதிய ஜனதாவினுடைய வாக்குகள் தான். அதனுடைய பின்புலமாக இருப்பாங்கிறது வெள்ளிடை மலையாக தெரிஞ்சு போச்சு. சாவர்கர் நாட்டு விடுதலைக்காக போராடினாரு, பெரியார் நாட்டு விடுதலை எதிர்த்தார். ஆமா எதிர்த்தாரு. இது பார்ப்பனியத்தின் மேடோவர்னு சொன்னாரு. வெள்ளைக்காரன்ட்ட வாங்குற சுதந்திரம் உண்மையான சுதந்திரம் இல்லை, ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். தேவரும் அது குறித்து பேசியிருக்கிறார்.
ஆமா.
ஆக இந்த உண்மையான சுதந்திரம் இல்லை, ஒரு அதை சுதந்திரம். இந்த பொது எதிரியை வீழ்த்துவோம் என்று சொல்லுகிறோமே, ஆனால் உள்ளுக்குள்ள பார்ப்பான் நம்மளை சுரண்டிக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு நடக்குதா இல்லையா?
ம்.
தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய 2152 கோடி கல்வி நிதியை குஜராத்துக்கு போய் கொடுக்குறோம். அதை பத்தி நீ பேசியிருக்கியா? வாய் திறந்திருக்கிறியா? தமிழ்நாட்டின் உரிமையை பத்தி பேசியிருக்கியா? கவர்னர் அத்துமீறல் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு, அதை பத்தி பேசியிருக்கியா? ஏதாவது வாயை திறந்திருக்கிறியா? இப்ப என்ன விளக்கு கேட்கிற? வா, ஆதாரத்தை கொடு.
ம்.
திருமுருகன் காந்தி கேட்டார்ல, KM சரி போனார்ல, அவங்கள்ட்ட போய் பேசு.
ம். ம்.
தார்மீக அடிப்படையில் கேட்டார்கள், நீ ஆதாரத்தை கொண்டு வா பேசுவோம்னாரு. 77 வழக்குகள் பதிவாயிருக்கு, ஒரு வழக்கா மாத்த சொல்ற. சரி, நீ நீதிமன்றத்துக்கு வா, ஆவணங்கள் எடுத்துட்டு வா. இதுவரையில் ஆவணங்கள் கொடுக்கல. அவன் கூட உட்காந்து கறிக்கஞ்சி சாப்பிட்றான் ஒரு 2-3 பேர் வசூல் மன்னர்கள், அவன்லாம் இதுக்காகவே உட்காந்துருக்கான்.
ம். ம்.
ஆதாரத்தை கொடுங்கடானா வெட்டி விட்டுறான். இந்த பிஜேபிக்காரன் வேலை தாங்க இதுவும். கடவுள் நம்பிக்கை என்ற பெயரால் ஒரு பிழைப்பு நடத்துகிற ஆரிய கூட்டம் இன்றைக்கு இந்த நாட்டை பன்னெடுங்காலமாக சுரண்டி கொண்டிருக்கிறது.
ம்.
அதிலிருந்து விடுதலை வேண்டும்னு போராடியவர் பெரியார். அவர் தத்துவமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இவன் இருக்கும் போதே இறந்து விட்டான்.
இருக்கும்போது இறந்துட்டாங்க.
இறந்துட்டான்.
ம்.
8ஆம் தேதியோட அவனுக்கு பாடம் கட்டியாச்சு. பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். இன்னும் இந்த இருக்கிறவனை வச்சு ஒரு புறம் போய் ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லிட்டு இப்போ விளக்கு கொடுங்க, நீ வா நீதிமன்றத்துக்கு வா பாப்போம், உன்னை சந்திக்கிறதுக்கு பெரியாரியவாதிகள் தயாரா இருக்காங்க, நீ தார்மீக அடிப்படையில் நேரம் வந்து பேசு. இங்க பாரு, திமுக சாதாரணமாக வளர்ந்த கட்சி அல்ல.
அது பாசானத்தில் பூத்த புழு, நெருப்பாற்றில் வளர்ந்த கட்சி திராவிட இயக்கம். அதை மட்டும் புரிஞ்சுக்க. இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்காங்க, அதெல்லாம் வேற. இன்னைக்கு கட்சி வளர்ந்துருக்கு, கார்பரேட் அரசியல் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் திமுக வளர்ந்த விதம் தெரியுமா? விவாதங்கள் நடத்தி வளர்ந்த கட்சி, சொற்போர் நடத்தி வளர்ந்த கட்சி, மொழிக்காக ஈகம் செய்த கட்சி, 8 பேர் தீ கொடுத்து 65 வாங்கி கொடுத்த உரிமை தான் இன்றைக்கு இந்தியாவில் பேசப்படுது. அதனாலதான் திராவிட இயக்கத்தின் மீது பாரதிய ஜனதாவுக்கோ எந்த கட்சிக்காரன் என்ன கோபம்? இந்திய ஆதிக்கத்தை எதிர்த்து நடத்தின போராட்டம், இந்தி மட்டும்தான் ஒற்றை மொழியாட்சி அப்படின்னு 65 கொண்டு வந்த அந்த மிகப்பெரிய சட்டத்தை எதிர்த்து தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிலே கலவரம் நடந்துச்சு, தமிழ்நாட்டிலே தான் இடஒதுக்கீடு வந்துச்சு. அதுக்கு பெரியார் பணியாற்றினார், ஈகம் செய்தார், நீதி கட்சிக்காரர்கள் ஆட்சி நடத்தினார்கள், இடஒதுக்கீட்டை அமுல்படுத்தினார்கள். அம்பேத்கரை கொண்டு சமதர்ம மாநாடு நடத்தினார். யார் நடத்தினது? இன்றைக்கு அம்பேத்கரும் பெரியாரும் வேற. எப்படா வேறு? புத்தகத்தை படிச்சு பாரு. அம்பேத்கரை கூப்பிட்டு வடக்கே இருந்த தலைவரை தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்தவர் பெரியார். சமதர்மம் பேசிய பெரியார். அந்த பெரியாரை விமர்சனம் பண்ண வேண்டாம் என்று நாங்கள் ஒருபோதும் சொல்லவில்லை. விமர்சனத்துக்கு உட்பட்டவர் தான், நான் கூட விமர்சனம் பண்ண முடியும். ஆனால் ஏன் தகுதி, நான் என்ன செஞ்சிருக்கேன், நான் என்ன போராடி இருக்கேன், பேசலாம்ங்க. டீ கடையில் குடிச்சிட்டு பேசுறான்ல, 10ஆம் பசலிகள் இன்னைக்கு பேசுறான்ல, நாங்கள் தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் வந்தால் ஈழம் வந்துருமா? தமிழ் தேசியம் வந்தா இங்க எல்லா உரிமைகள் வந்துருமா? அது ஒரு போலி தமிழ் தேசியம். தமிழ் தேசியத்தை நாங்கள் கேலி செய்யவில்லை. தமிழ் தேசியம் என்பது திராவிட தமிழ் தேசியம். அதைத்தான் இந்த மண்ணில் பெரியாரும் அண்ணாவும் எடுத்தார்கள். இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய அஜெண்டா உருவாச்சு. அதுதான் பாசிச இந்துத்துவ எதிர்ப்பு. அதற்கு வால் பிடிக்கிற சொறி நாய், இந்த நாய் வந்து குலைக்குது அப்படின்னா சூரியனை பார்த்து நாய் குலைக்குது. எத்தனை நாய் வந்தாலும் சரி, அண்ணாமலை கூட பேசுறாரு, என்ன சொல்றாரு?
வாய்க்கொழுப்புன்றாரு, வேற வாய்க்கொழுப்பு பேசுறான்றாரு.
வாய் கொழுப்பும் பாரு, அவரை பணக்கொழுப்பும் பாரு.
விஜய வந்து சீமான் பணக்கொழுப்புங்கிறாரு.
ஆமா, என்ன இது என்னன்னா உங்களுக்கு ஒரு 8% ஓட்டு வாங்கிட்டோம். எப்பவுமே தமிழ்நாட்டு அரசியல் இல்லைங்க, உலக அரசியல் எங்கேயுமே எதிர்ப்புன்னு ஒன்று இருக்குங்க, ஆதரவுன்னு ஒன்று இருக்குங்க.
கண்டிப்பா.
100% எந்த கொள்கைக்கும் யாரும் ஆதரவு தெரிவிச்சிட மாட்டான். 10% 5% எதிர்ப்பு இருக்கத்தான் செய்யும். அப்படியே எல்லா வாக்கையும் எல்லாரும் போட்டுருவானா? இல்லை, அது ஜனநாயகமும் ஒன்று கிடையாது. Democracy is not democracy. ஆனால் அந்த தத்துவம் எப்படிப்பட்டது என்பதை தான் நீங்கள் பார்க்கணும். இது இந்த வெறிநாய்க்கு எங்கே கோவம் வந்துச்சுன்னா,
இல்ல அவங்க இவர் பணக்கொழுப்புன்னா அவங்க வந்து திருநெல்வேலி கொழுப்புன்றாங்க. இப்படி மாறி மாறி போயிட்டு இருக்கேன்.
ஆமாங்க, இவர் என்ன எதிர்பார்த்தாரு? விஜய் கட்சி ஆரம்பிச்சோன்னா வந்துடுவார், அவரை வச்சு படம் ஓட்டலாம்னு சொல்லி அழைப்பு கொடுத்தாரு, பேசியிருக்காங்க. அதில் ஒன்றும் பெரிய அளவில் ஒரு உடன்பாடு வரல.
சரின்னு விக்கிரவாண்டியில் போனார். இப்போ என்ன சர்வே என்ன சொல்லுதுன்னா, இந்த எதிர்ப்பு வாக்குகள்னு சொல்லணும்ல, இப்போ அது 10% 15% எப்போவுமே இருக்கும்.
ம் ம்
எவ்வளோ பெரிய மாஸ் லீடருக்கும் கரிஸ்மா லீடர்களுக்கும் எதிர்ப்பாக ஒரு சதவீதம் இருக்கும்.
கண்டிப்பா.
அந்த சதவீதம் விழுந்துருச்சு. ஆன்டி டிஎம்கே மூமெண்ட்னு ஏதோ ஒன்றாக விழுகுது. இதை வச்சு நம்ம பெருசாக படம் ஓட்டிடுவோம் விஜயை சேர்த்தான்னு பார்த்தான். அதுக்கு விஜய் வந்து இசைவு தெரிவிக்கலை. அவர் மாநாடு போட்டார். 7-8 லட்சம் பேர் வந்துட்டான். அப்புறம் என்ன ஆச்சு, பொறுக்க முடியல. இந்த மாநாடுக்கு இவரை கூப்பிடணுமா, இவரை சிலை அழைப்பாளரா?
ம் ம்
அவன் கண்டுக்கவே இல்லை. அந்த ஆள் என்ன சொல்லிட்டாரு, இதெல்லாம் சட்டையில் ஓட்டுற தூசி மாதிரி விமர்சனத்தை கடந்து போங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு அரசியல் பண்ணுறார்.
ம்
கார்பரேட் அரசியல் தான். அதுக்கும் பாசிசம் இந்துத்துவ பின்புலம் இருக்காது, அது தனியாக நம்ம பார்ப்போம்.
ம்
ஆனால் அந்த கோபத்தை நீ எப்படி வெளிப்படுத்தணும்? நாகரிகமாக பேசணும்ல. நீ என்ன பேசுன?
ம்
ரோட்டில் குறுக்க போனால் செத்து போயிடுவ, செத்து போயிடுவ, இதெல்லாம் அரசியலாக?
ம்
இப்போ அண்ணாமலை சொல்கிறாருல, செங்கலை உருகுவேன், உருகிப்பாரு, உனக்கு என்ன கொத்தனார் வேலையா நான் கேட்குறேன், நீ என்ன வேலை பார்க்குற?
ம்
ஐபிஎஸ் படிச்சிருந்தானே, அறிவு இருக்கா உனக்கு? லட்சக்கணக்கான தொண்டருடைய உழைப்பில் உருவான ஒரு அறிவுக்கான ஆலயம், சாதாரண ஒரு இடம் இல்லை அது. அங்கே போய் நீ கையை நீட்டுறன்னு சொல்றிய, உனக்கு என்ன கொத்தனார் வேலையா நீ பார்க்குற? ஒரு அறிவு வேண்டாம். ஒரு மாநில தலைவராக இருக்கிற அண்ணாமலை எப்படி பேசணுங்க? அறிவின் ஊற்று, கருத்தியல் பெட்டகவையும் பெரியாரையும் சுமந்த திராவிட இயக்கத்தின் வழித்தோன்றர்களை வழிபடக்கூடிய மிகப்பெரிய அறிவு ஆலயம்.
ம் ம்
நீ கமலாலயத்தில் போய் உன் புடுங்கிறத வேலையை பாரு. அங்கே இருந்தவனே விரட்டி விட்டுட்டு நீ ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்க. அவன் அரசியலை போட்டு தூக்கி போட்டு உடஞ்சா என்ன ஆகும்? கேடி ராகவன் இருந்தார், என்னாச்சு?
ம்
அவர் நீ எப்படி விரட்டின? உன்னுடைய கிரிமினல் புத்தி, இந்த போலீஸ் துறையில் இருந்த கிரிமினல் புத்தியை வச்சு நீ அவரை காலி பண்ணி ஒரு போலி வீடியோவை தயாரித்து அவர் பண்ண ஜல்ஜா, பாரதிய ஜனதா கட்சியா பாரதிய ஜல்ஜா கட்சி.
ம்
என்னைக்கு பாருங்க, எங்கே பார்த்தாலும் ஜல்ஜா தான் அவன்.
ம் ம்
எங்கே பார்த்தாலும் வந்து அங்கே திருடினா இங்கே திருடினா அங்கே வெட்டினா இங்கே குத்துனான்னு போனால் ரவுடிகள் கிரிமினல்களையும் வச்சுக்கிட்டு அரசியல் நடத்திக்கிட்டு தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் ஒரு பெரிய தத்துவத்தை உருவாக்குறோம். உருவாக்கி பாரு, சொல்லிப்பாரு, 2020 எதுவும் நடக்காது. திமுக தான் ஆட்சிக்கு வரப்போகுது. சி ஓட்டர் கருத்து கணிப்பு சொல்லியாச்சு. சீமான் போன்ற கைத்து கூலிகளை வச்சு பேசி பார்த்தா அங்கேயும் ஒன்றும் நடக்கலை, அங்கே ஜாமீன் தொகை கிடைக்கல, கட்டுத்தொகை கிடைக்கல. இப்போ அந்த நாய் அங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்குது, அங்கே வரமாட்டேன் இங்கே வரமாட்டேன்னு. ஆக இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, எப்படியாவது திமுகவை ஒழிச்சு கட்டணும். என்ன காரணம்னா, இந்த மண்ணில் பெரியாரியம் வீரியமாக இருக்கிறது. இங்கே மட்டும் இல்லை, இந்தியா அளவில் இருக்கு. இந்தி பெல்ட்ல இல்லையா? அங்கேயும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பெரியாரைத்தான் பேசினான்.
ஆமாம், அது
எப்போ 90ல மத்தியிலே 27% இடஒதுக்கீடை விபி சிங் கொண்டு வரும்போது ஆட்சி கவிழ்க்கப்பட்டது.
ம் ம்
நரித்தனமாக ஆட்சியை கவிழ்த்தினான். அப்போ விபி சிங் சொன்னார், 100 முறை ஆனாலும் நான் சிந்திப்பேன், இடஒதுக்கீட்டுக்காக ஆட்சி இழப்பேன்னார். சொல்ல வச்சது யாரு? திராவிட இயக்கம். எந்த கொள்கை? அன்னைக்கு சொன்னா யாரு? லாலு பிரசாத் யாதவும் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் முலாயம் சிங் யாதவும், எங்களுக்கு இவ்வளவுடைய வரலாறு நாங்கள் வந்து இப்போ தான் படிக்கிறோம், பெரியார் தான் எங்களுக்கு முன்னோடி, நாங்கள் அம்பேத்கர் நினச்சிட்டு இருக்கோம், இல்லை அதையும் தாண்டி பெரியாரை நாங்கள் கொண்டாடுறோம்னு சொல்லி அன்னைக்கு கொண்டாடலாம்.
ஓ
அத்வானியுடைய ரத யாத்திரைக்கு தடை விதித்தார். இந்த அரசியல் வரலாறுலாம் வந்து இன்னைக்கு சொல்றதுக்கு தயாரா இல்லை அவங்க.
ம்.
இவனுடைய நோக்கம் என்ன? எப்படியாவது இந்த மண்ணில் திராவிட இயக்க கொள்கைகளை அகற்றணும். அது முடியாது. ஏன்னா சேற்றில் செந்தாமரை முளைக்காது, தாமரையும் மலராது. இவனுக்கு சின்னமும் இல்லை, ஒன்றும் இல்லை. இவனுக்கு என்னங்க வசூல் பண்ணணும், அந்த வசூலை வச்சு பிழைக்கணும். பிழைச்சிட்டான். இப்போ இன்னும் பிச்சை எடுத்து சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒரு தேர்தல் வந்தால் அதை அனுமானம் வைப்பதற்கு துணி இந்த பிஜேபியினுடைய காவியை போர்த்தி கொண்டான். எனவே இவனுடைய அரசியல் வாழ்க்கை முடிந்து விட்டது, அஸ்தமனம் ஆகிவிட்டது. ஈரோட்டிலே அவனுக்கு கருமாதி பண்ணியாச்சு. இனி ஏதாவது 50-100 கொடுத்தீங்கன்னா அதையும் வாங்கிக்கிட்டு பொறுக்கி தின்னுட்டு அவன் ஒரு அரசியல் நடத்துவான். இந்த அரசியல் இனி மலிவான அரசியல். இந்த மண்ணில் திமுகவை எதிர்ப்பதற்கு எந்த சக்திக்கும் இன்றைக்கு யோக்கியதை இல்லை. தேர்தல் காலம் அதை நிரூபித்து காட்டும். எனவே சீமான் காதல் மன்னன் விரைவில் சிறை போவது உறுதி.
நன்றி சார்.
பெரியாரை பேசியதற்காக அவன் மன்னிப்பு கேட்பது உறுதி. ஏதோ தெரியாம பேசிட்டேன், கொஞ்சம் ஓவரா இருந்தேன், ஏங்க ஏதோ பேசிட்டேன், அப்பதாங்க பேசினேன்.
ம் ம் ம். சரி சரி.
அதனால என்னங்க, பெரியார் எனக்கு ரொம்ப வேண்டியவர். பெரியார்ட்ட தான் நான் பாடம் படித்தேன். ஏதோ கொஞ்சம் ஒரு மாதிரியா இருந்தேன், அந்த நேரத்தில் பேசிட்டேன்னு கூட சொல்லுவாங்க.
சொல்லுங்க.
அற்ப பய, எதுக்கும் தயாரானவன், உதுத்தவன். ஒரு பழமொழி இருக்கு, உதிர்த்தவன் ஜெயிப்பான். எதில் ஜெயிப்பான்? அவனுடைய வாழ்க்கையில ஜெயிப்பான், மக்கள்கிட்ட ஜெயிக்க முடியாது. அதனால இது உதுத்தவன், இவனுக்கு வந்து எந்த கொள்கை லட்சியம் கிடையாது. ஈழத்துல போய் ஒரு காதலிக்கிறோம்னு சொல்லிட்டு அங்கே போய் ஒரு நாடகம் நடத்தினா விரட்டி விட்டாங்க.
ம்
அதோட இங்கே ஒடியாந்தான். vijayalakshmi கொஞ்ச நாள் அவனை கல்யாணம் பண்ணிருக்குன்னு சொல்லி அதுக்கு ஒரு வழக்கா இருக்கு.
ம்.
சரி, வீட்டில் நீ என்ன பேசுற? கயல்விழியா மிராரா செப்பண்டின்னு பேசுறியா இல்லையா? எக்கட போசாருன்னு.
என்னதான் சொல்றீங்க?
வீட்டில் தெலுங்கு, வெளியில தமிழுங்க, அதுலயும் ஃப்ராடு.
ம். தூய தமிழ் தேசியம் இல்லையா?
காளிமுத்து மக, காளிமுத்து மனைவி தெலுங்குக்காரங்க தானே, வந்து வெளியில சொல்லு சொல்லியா?
ஆமா ஆமா ஆமா.
உனக்கு தைரியம் இருந்தா நாம் தமிழர் கட்சி பொது வெளியில விவாதிக்க நாங்க தயாரா இருக்கோம், வந்து பேசுங்க தம்பிகளா. கயல்விழி யாரு? அவர் ஒரு தெலுங்கு வழியில வந்த மனைவியோட மகள். இது ஊரறிந்த விஷயம். நீ வீட்டுல தெலுங்கு தானே பேசிட்டு இருக்க, வெளியில வந்து தமிழ் பேசுற. அதனால இவருடைய சாயம் வெளுத்து போச்சு.
ஓகே.
இவர் ஒரு காமப்பித்தன், பணத்தை தேடி மலையும் சுகபோகி. இந்த சுகபோகி ஒரு தத்துவத்தை விமர்சிப்பது ஒரு வாழும் வரலாறு. அண்ணா சொன்னார்ல, பெரியார் என்பவர் தனி மனிதர்ல, ஒரு சகாப்தம், ஒரு வரலாறு, ஒரு திசை காட்டும் மாலுமி, இடஒதுக்கீட்டின் நீட்சி, தமிழர்களின் மொழிப்போர் களத்தை உருவாக்கிய மிகப்பெரிய தந்தை. இந்த அறிவாசானை பேசுவதற்கு தகுதி வேணும். அந்த தகுதியோ தராதரமோ உனக்கு கிடையாது. நேர்மையாக பெரியாரை எதிர்கொள்ள துணிவில்லாத உனக்கு RSS போடும் எலும்பு துண்டு குறைக்கிற உன் நாய் உன் விழா எலும்பை ஒடிக்க வேண்டிய நாள் வரும். அந்த நாளில் உன்னை சந்திப்போம், களம் காணுவோம்.
நன்றி சார்.